Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிஸ்டர் ஸ்வர்ணலட்சுமி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில நான் யார் அப்படின்ற கேள்விக்கான விளக்கம், தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அதோட சேர்ந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கான பதில் தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். நான் யார் அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து இந்த கேள்வியை வந்து கேட்டிருப்பாங்க. நிறைய பேர் ஸ்டேட்டஸ்ல கூட இதை நம்ம வச்சு பார்த்துருப்போம். இப்ப நான் யார் அப்படின்ற கேள்விக்கான பதில் என்ன?
பொதுவா இப்ப யாராவது புதுசா நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நீங்க யாருன்னு நம்ம கேட்போம். இப்ப கேட்டதும் அவங்க என்ன சொல்வாங்க?
அவங்க பேர் சொல்லுவாங்க.
அவங்க பேர் தான் சொல்வாங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு பேருங்கிற அடையாளம் வந்து இருக்கு, அதாவது ஐடென்டிஃபிகேஷன் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே கவர்மெண்ட்ல ஆதார் கார்டுன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது எக்ஸ்டர்னல் ஐடென்டிஃபிகேஷன் தானே, அதாவது வெளிப்புறமான அடையாளங்கள் இல்லையா? ஒரு மனுஷனுக்கு அந்த பேருங்கிறது எல்லாருக்குமே வந்து ஃபீச்சர்ஸ் வந்து சேம் தான். அதாவது கண்ணு, காது, மூக்கு, கை, கால், இந்த ஃபீச்சர்ஸ் வந்து எல்லாருக்கும் சேம் தான். பட் எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறோம்? பேர் மூலமாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறோம். அந்தந்த பெயர்களை கூப்பிட்டு நாம் அவங்கள அடையாளப்படுத்திக்கிறோம், வேலை வாங்குறோம், பழகுறோம், எல்லாம் பண்ணுறோம். அப்போ இந்த பெயர் அப்படின்றதும் நம்ம செய்கிற தொழிலுன்றதோ, நம்ம எந்த இடத்துல இருக்கோன்றதோ, எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அல்லது எந்த பெற்றோருக்கு குழந்தையா பிறந்திருக்கோம், இது எல்லாமே பார்த்தா இந்த உடலினுடைய விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இல்லைங்களா? என்னோட பேர் வேற, உங்க பேர் வேற, இந்த கேமரா எடுத்துட்டு இருக்கக்கூடிய அவருடைய பேர் வேற, கேமராமேனோட பேர் வேற. இது எல்லாத்தையும் தாண்டி நான் யார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே காமனான ஒரு பொதுவான பதில் வந்து இருக்கு. நான் அப்படின்றது இப்ப நாம தினசரி வாழ்க்கையில பார்த்தோம்னா அதிகமா நாம அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம் எல்லாருமே அந்தந்த பாஷையில. அது தெலுங்குவோ அது ஹிந்தியோ தமிழோ எந்த பாஷை நம்ம பேசினாலும் நானுங்கிற வார்த்தை தான் அதிகமா மனுஷன் வந்து பயன்படுத்துறார்.
பயன்படுத்துறோம்.
அந்த நானுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்காம தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். நானுன்னா நம்ம இந்த உடலை நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்
பட் உடலுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அதாவது லைஃப் எனர்ஜின்னு சொல்ற உயிர் என்ற சக்தி இருக்கு. அந்த சக்தியை தான் நம்ம நானுங்கிற வார்த்தையினால குறிக்கிறோம். எங்களுக்கு இந்த பிரம்மா குமாரிஸ்ல ராஜயோகால முதல் பாடமே நான் யார் என்ற பாடம் தான்.
ம்
அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறது, தன்னை பத்தின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கிறது.
ம்
நான் எப்பேற்பட்ட சக்தி அப்படின்றது, எனக்குள்ள என்னென்ன இருக்கு, எந்த மாதிரியான குணங்களால நான் உருவாக்கப்பட்டிருக்கேன், என்னுடைய ஒரு பொட்டென்ஷியல், அதாவது என்னுடைய ஒரு ஆற்றல், ஒரு திறன் என்ன அப்படிங்கிறத நாம உணர முடியும். கண்ணால பார்க்க முடியாது, அது ஒரு சக்தி.
அப்ப நான் அப்படிங்கிறது இந்த உடல் கிடையாது.
இந்த உடல் கிடையாது. ஆமா, இப்ப நம்ம பேசும்போது பாருங்களேன், அதாவது நான் போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் செய்தனோ அப்படின்னு சில சமயம் சொல்றோம், நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் செய்தேன்னு சொல்றோம்.
ஓகே.
ரெண்டுமே நம்ம மாத்தி மாத்தி சொல்றோம். அதாவது நம்ம வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும்பொழுது நானும் ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்கேன் போல இருக்கு, எனக்கு இவ்வளோ நல்ல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நாம உணரோம். துக்கமான ஏதாவது ஒண்ணு நடக்கும்பொழுது அல்லது சோகமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது அதுக்கு நம்ம மாத்தி சொல்றோம். அப்ப அந்த நான் எங்க இருந்து வந்தது? ஒருவேளை நான் என்பது இந்த உடலை குறிக்கக்கூடிய விஷயமா இருந்ததுன்னா இந்த உடல் இந்த பிறவியோடது தானே சிஸ்டர். அப்ப நானுங்கிறவன் போன ஜென்மத்திலயும் இருந்திருக்கேன் இல்லையா?
ம். ம்.
அப்ப போன ஜென்மத்துல இந்த உடல் கிடையாது தானே, ஆனா நான் இருந்திருக்கேன்.
ம்.
எதுல இருந்திருக்கேன்? வேற உடல்ல இருந்திருக்கேன். உடல் என்பது ஒரு ஆடை, காஸ்டியூம் போல.
ம்.
ஒரு நடிகர் வந்து சீனுக்கு சீன் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி நடிக்கிறது போல, ஆத்மா என்ற நடிகன் நான் ஆத்மான்னு சொன்னாலும் சரி, உயிர் என்று சொன்னாலும் சரி, இது ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
பொதுவா நம்ம மனிதர்கள் உயிர் அல்லது உசிறு, உயிர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். டாக்டர்ஸ் அதையே லைஃப் எனர்ஜின்னு சொல்றாங்க. பிராணன்னு சொல்ற, பிராணன் இருக்குது, பிராணன் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, உயிர் இருக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் இந்த உயிருங்கிறது பார்த்தா இந்த உடலோட சம்பந்தப்பட்ட எதுவுமே இல்லை. இதயம் என்பதோ மூளை பிரெயின் என்பதோ இதெல்லாம் வந்து உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் தானே.
ம். ம்.
இதய துடிப்பு இருக்கிறது அல்லது இல்லைங்கிறத வச்சு உயிர் இருக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். பட் உயிர் வேற. உயிர் என்பது இந்த இதயத்திலையும் கிடையாது, மூளையிலையும் கிடையாது, வேற எந்த ஆர்கன்லையும் கிடையாது. உயிர் என்பது as such அது தனிப்பட்ட சக்தி.
ஓகே. இப்ப இந்த ஆத்மாவினுடைய வேலை அப்படிங்கிறது என்ன? இந்த உடலை வச்சு நம்ம வந்து இயக்குறோம், பேசுறோம், படுக்கிறோம், நடக்கிறோம், இதெல்லாம் பண்றோம். இந்த ஆத்மாவினுடைய வேலை என்ன அப்போ?
அதாவது உயிரற்ற உடல்னா அதால எதுவுமே பண்ண முடியாது இல்லைங்களா?
ம்.
இப்போ ஒரு மொபைல் இருக்கு, இந்த மொபைல்குள்ள நம்ம சிம்மே போடலன்னா அந்த மொபைல் வச்சுட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு? மொபைல் நீங்க காஸ்ட்லி மொபைல் வாங்கியிருக்கீங்க, மொபைலோட காஸ்டே கிட்டத்தட்ட 50,000 கூட இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்ப இருக்குது அப்படின்னா அதுல ஒரு சிம் இல்லை அல்லது ஒரு பேட்டரி இல்லை, சிம் கார்டுன்னே வச்சுக்கோங்க. சிம் கார்டு இல்லாத ஒரு மொபைல் நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா?
ஓகே. அப்ப இந்த உடம்புல ஆத்மா இருந்தாதான் அது இயங்க முடியும்.
ஆமா, அஃப்கோர்ஸ். இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருக்கக்கூடிய பேட்டரி போல வச்சுக்கோங்களேன், அந்த பவர் சோர்ஸ், அந்த பவர் அல்லது அந்த சக்தி. அப்ப இந்த உயிர் என்பது ஒரு சக்தி.
ம்.
அந்த உயிரோட்டமுள்ள சக்தியானது உடலை விட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப கூண்டை விட்டு பிரிஞ்ச பறவை போலதான், வெறும் கூண்டு போலதான். இந்த
இப்போ மனிதன் இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆத்மா வந்து வேற உடலுக்கு போகுது அப்படின்னு சொல்றீங்க. இததான் நம்ம ஜென்மங்களா வந்து சொல்றோம் இல்லையா? மனிதனுடைய பிறவிகள் அப்படின்னு நம்மளே ஒரு டாபிக் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆத்மா அடுத்த பிறவி மனிதனாதான் பிறக்கணும்னு ஏதாவது இருக்கா? இல்ல நம்ம நிறைய படங்கள்லயோ இல்ல நிறைய இடங்கள்ல நம்ம பாக்குற மாதிரியோ கேட்கிற மாதிரியோ அது வேற ஒரு விலங்காகவோ நாய், பூனை, பன்றி இந்த மாதிரி வேற உயிரா பிறக்க வாய்ப்புகள் இருக்கா? இல்ல மனிதனாதான் பிறப்பாங்களா அவங்களுடைய அடுத்த பிறவி அப்படிங்கிறது?
பக்தி மார்க்கத்துல நிறைய பாடல்கள்லையும் நம்ம படிக்கிறது கேட்கறதெல்லாம் செய்யும் பொழுது அதாவது புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி இப்படியெல்லாம் நம்ம பாடல்லாம் படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் சில சாஸ்திரங்களை என்ன சொல்றாங்கன்னா 84 லட்சம் ஜீவராசிகளுக்குள்ள இந்த மனித ஆத்மாவானது போய் பிறவி எடுத்து வருது, கடைசியில மனித பிறவி எடுக்குது, இப்படியெல்லாம் சில பேர் சொல்றாங்க.
ம் ம் ம்
பட் உண்மை என்ன அப்படின்னா, மனிதன் அப்படின்றவன் 6 அறிவு உள்ளவன் அப்படின்னு சொல்றோம்ல, சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த 6வது அறிவு அப்படின்றதுக்கு பகுத்தறியும் சக்தின்னு நம்ம சொல்றோம்.
ம் ம்
அந்த பகுத்தறியும் சக்திங்கிற 6வது அறிவு நம்ம மனிதர்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கு, மனித ஆத்மாக்குள்ள மட்டும்தான் இருக்கு. மற்ற விலங்கினங்களுக்குள்ளையும் மற்ற ஜீவராசிகளுக்குள்ளையும் அது கிடையாது. அதை நாம 5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு, 2 அறிவு, ஓரறிவுன்னு தான் பிரிச்சு வச்சிருக்கோம். 6வது அறிவு உள்ள ஒரே ஒரு ஸ்பீஷீஸ் வந்து ஹியூமன் பீயிங்ஸ் தான், மனிதர்கள் மட்டும்தான். அப்ப இந்த 6வது அறிவுன்ற ஸ்பெஷலான சக்தியை அல்லது அந்த விசேஷ தன்மையை தனக்குள்ள வைத்திருக்கிற ஆத்மா அது போய் இன்னொரு ஜீவராசிக்குள்ள பொருந்தாது. ஒரு சப்போஸ் ஒரு ஈ எறும்புக்குள்ளையோ, ஒரு புழு பூச்சிக்குள்ளையோ, பூனை நாய்க்குள்ளையோ, சரி சிங்கம் புலிக்குள்ளையோ, எதுக்குள்ளேயுமே வந்து செட் ஆகாது. அதாவது அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ்குள்ள அல்லது இன்செக்ட்ஸ்குள்ள வேற எதுக்குள்ளேயும் செட், அப்படி செட் ஆயிடுச்சுன்னா அப்படி போய் அது அந்த ஆத்மா அந்த ஒரு சப்போஸ் ஒரு புலி குட்டிக்குள்ள அல்லது பூனை குட்டிக்குள்ள போய் உட்காந்துருச்சுன்னா அப்ப அந்த பூனை குட்டி வந்து ஆறறிவு கொண்டதா ஆயிடும்ல. அது மாதிரி அதுக்கு அந்த மாதிரி சயின்ஸ்லையும் சரி ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் சரி ரெண்டுத்துலேயுமே அந்த மாதிரி ஒரு நியதி வந்து கிடையாது.
ம்
6வது அறிவு உள்ள ஒரு ஆத்மா அல்லது ஒரு உயிர் பொருள் போய் ஐந்தறிவு அல்லது வேறு இருக்கக்கூடிய ஜீவ ஜந்துக்களுக்குள்ள புக முடியாது. இது வந்து கன்ஃபார்ம்டா சொல்லலாம். நம்ம மனுஷனாக இருக்கிறவங்க திருப்பி மனித பிறவி தான் எடுப்பாங்க. நாம என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது பல இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தப்பான காரியங்கள் செய்யும் பொழுது அதுக்கான பலனை அனுபவிப்போம், நல்லது செய்தாலும் பலனை அனுபவிப்போம். அப்ப பாவம் பண்ணும்பொழுது ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க, இது மாதிரிலாம் பாவம் பண்றான், அவன் போய் நாயா பூனையாதான் பறப்பான், பன்னியாதான் பறப்பான், இந்த மாதிரி எல்லாம் திட்டுவாங்க இல்ல, இது மாதிரி சொல்லுவாங்க, திட்டுவாங்க.
ம்
அப்ப நாம அப்படி நினைச்சுக்கிறோம், தப்பான காரியங்கள் பண்றவங்க அடுத்த ஜென்மத்துல மனுஷ ஜென்மம் கிடைக்காது, அதுக்கு பதிலா ஒரு மிருகமாதான் வந்து பிறவி எடுப்பாங்க அல்லது புல்லா பூண்டா பிறப்பாங்க.
ம்
அப்படிதான் பிறக்கணும்னு அவசியம் இல்லை. தப்பான காரியம் பண்றவங்க துன்பம் அடைவாங்க, நல்ல காரியம் பண்றவங்க சுகம் அடைவாங்க, அதாவது சந்தோஷம் அடைவாங்க. இது விதி. Good for good, bad for bad தான். அப்ப நாம செய்யறதுக்கு நாம பலனை அனுபவிக்கிறது திருப்பி மனுஷ ஜென்மமே எடுத்து அனுபவிக்க போறோம். அதுதான் நமக்கு ராஜயோகத்துல பரமாத்மா அப்பா வந்து சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கு வந்து ஒரு புழு பூச்சியா பிறந்துதான் நம்ம கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. மனுஷ ஜென்மம் எடுத்தே நம்ம கஷ்டப்படுறோம். அதுதான் மனுஷ ஜென்மம் எடுத்து சுகப்படும். ரெண்டுமே மனுஷ ஜென்மம் தான்.
போன தடவை நம்ம ஒரு டாபிக் பத்தி பேசும்போது மனிதனுடைய மனம், புத்தி, சமஸ்காரம் பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதுல சமஸ்காரம் அப்படின்ற டாபிக் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த மனம் அப்படின்ற விஷயத்த பத்தி எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பேரோட லைஃப்ல நம்ம பார்க்க முடியுது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்க, ரொம்ப டிப்ரெஷனா இருக்காங்க, இதனால நிறைய தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க, நிறைய பேருக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. இதற்கும் மனதிற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
அதாவது ஃபர்ஸ்ட் who am ஐன்றதுல கேள்வி, முதல் கேள்வி நம்ம ஆரம்பிச்ச போது நான் ஆத்மான்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
இப்ப உண்மையில நான் அதை பத்தியே விளக்கமா இன்னும் சொல்லலை. வெறும் நான் உயிர் என்ற சக்தின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அந்த உயிர் என்ற சக்தி வந்து எப்படி இருக்கு, எந்த ரூபத்துல இருக்கு, அதற்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பாகம் தான் அல்லது அதனுடைய ஒரு செயல்பாடு தான் மனம் அப்படின்றது.
ம்.
அப்ப அதுக்கு முன்னாடி இந்த ஆத்மாங்கிறது எந்த ரூபத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எங்க இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா அது தெரிஞ்சுக்காம அடுத்த விஷயத்துக்கு நம்ம போகிறோம், அதனால அதை சொல்லிடுறேன்.
ம். ம். ம்.
ஆத்மாங்கிறது பார்த்தா ஒளி புள்ளி ரூபத்துல இருக்கு. உயிர்னு சொல்றோம் இல்லையா, அப்ப நம்ம கண்ணால பார்க்க முடியாதுங்கிறது நமக்கு தெரியுது.
ம்.
நம்ம பேசும்போது ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னு சொல்றோம். ஒரு சின்ன குழந்தைய கேட்டா கூட எங்க தாத்தா போயிட்டாருன்னு அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியுது, எங்க தாத்தா உயிர் போயிடுச்சு அது சொல்ல தெரியுது. அப்ப போயிட்டாங்கன்னு தெரியுதா? அந்த உயிர் என்பது எப்படி இருக்கு அப்படின்னா அத அவ்வளோ ஒரு நுட்பமான ஒரு விஷயம். இப்ப எப்படி நம்ம பாக்டீரியா அல்லது ஆட்டம் இதெல்லாம் கண்களால பார்க்க முடியாது, ஒரு அணு என்பதை பார்க்க முடியாது. அது போல ஆத்மா என்ற உயிர் பொருளை பார்க்க முடியாது. பட் அது இருக்கிறதுனாலதான் வேலை நடக்குது. நீங்க சொல்றது போல நம்ம சாப்பிட்றதோ தூங்குறதோ பேசுறதோ நாள் முழுக்க எல்லா காரியங்களை செய்யறது எல்லாமே வந்து உயிர் சக்தி உடலுக்குள்ளே இருப்பதனால நடக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு ஆர்கன்ஸ் மூலமா ஒரு ஒரு வேலையை நம்ம செய்யறோம். ஒளி புள்ளி ரூபத்துல இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னா மூளைக்கு பக்கத்துலன்னு அப்ராக்சிமேட்டா நம்ம வந்துட்டு சொல்லலாம். ஏன் மூளைக்கு பக்கத்துல அது இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வகையில இந்த மூளை வந்து பிசிக்கல் கண்ட்ரோலர், இந்த உடலினுடைய அனைத்து பாகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி மூளைக்கு வந்து இருக்கு. மூளையிலிருந்து கிடைக்கக்கூடிய சிக்னல்கள் மூலமா உடலினுடைய செயல்பாடுகள் வந்து கட்டுப்பாட்டுல வைக்கப்பட்டிருக்கு. அது போல ஆத்மா என்ற சூட்சுமமான அந்த சக்தி உயிர் பொருளும் வந்து அந்த மூளைக்கு பக்கத்துல அப்ராக்சிமேட்டா நம்ம அங்கதான் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அதனுடைய நினைவாதான் நம்ம நெற்றி நடுவுல திலகம் வைக்கிறது, நெற்றி, அதாவது ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது தலையை தொட்டு அல்லது உச்சந்தலையை தொட்டு நெற்றியை தொட்டு ஆசீர்வாதம் பண்றது. நம்ம ரிலீஜியஸ் சிம்பிள்ஸ், இப்போ திருமண் இடுவது, திருநீர் இடுவது, குங்குமம் வைக்கிறது, இது போல செய்தாலும் சரி, ஒரு சலாம் போட்டாலும் சரி, சல்யூட் செய்தாலும் சரி, எல்லாமே நெற்றியை சுத்தி நாம வந்துட்டு சொல்றோம். இது பண்றதெல்லாம் கூட ஒரு வகையில இந்த ஆத்மாங்கிற சக்தி எவ்வளவு முக்கியமான சக்தி, அதாவது உயிர், அது அங்கதான் இருக்குங்கிறத குறிக்கிறதுக்காக. இங்கன்னா இங்க இல்லை, ஆக்சுவலா இந்த மூளையினுடைய மையப்பகுதி, இந்த தலையினுடைய ஸ்கல்லினுடைய ஒரு மையப்பகுதி அப்படின்னா நம்ம வச்சுக்கலாம். வெளியில நம்ம சொல்லும்போது இந்த இடத்த நம்ம குறிக்கிறோம், அதை அடையாள சின்னமா. இப்ப இந்த ஆத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய, ஏன்னா நீங்க மனம் பத்தி கேட்டீங்க, இப்ப ஆத்மாவுல இருக்கக்கூடிய 3 செயல்பாடுகள் அல்லது அது செய்கின்ற 3 காரியங்கள், மனம், புத்தி, சமஸ்காரம். ஒரு அணுவுக்குள்ள நம்ம புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்னு சொல்றோம்ல சிஸ்டர், அதே போலதான் ஆத்மாங்கிற ஒளி புள்ளிக்குள்ள 3 பகுதிகள்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது அது செய்கின்ற 3 வேலைகள்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ஒன்று மனம். மனசுங்கிறத பத்தி நம்ம ஒரு நாள் முழுக்க வந்து பேசலாம். அந்த அளவுக்கு அது ஒரு ஆழமான அல்லது பேசுறதுக்கு தகுந்த ஒரு பொருத்தமான ஒரு டாபிக். ஏனென்றால் நம்ம அதான் சொல்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா இருக்கிறோம்னாலும் அது மனம் சம்பந்தப்பட்டதா இருக்கு. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னாலும் மனசு அந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கினா, உணர்வுகளை உருவாக்கினா நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். நம்ம துக்கமா இருக்கிறோம், இல்லை நம்ம எரிச்சலா இருக்கிறோம், இதெல்லாம் நம்ம வந்து சொல்றோம். பேசிக்கலி இந்த மனம் வந்து நாம அதிகமா மனசு பத்தி சொல்லும்பொழுது பொதுவா உலகத்துல மனம் ஒரு குரங்குன்னு சொல்றோம், மனம் ஒரு குதிரைன்னு சொல்றோம், அல்லது மனம் போல மாங்கல்யம் இப்படியும் சொல்றோம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்றோம். ஃபைனலா மனசு இருந்ததுன்னா மார்க்கம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது அப்படின்றது எதுவுமே இல்லை. மனிதன் வந்து மனம் வைத்தா அது இமயமலையினுடைய சிகரத்துல கூட ஏறிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இந்த மனசு அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தியா இருக்கு. அதுலதான் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நாம அதன் மூலமா தான் கிரியேட் பண்றோம், உருவாக்குறோம். எண்ணம்னு பார்த்தா ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை போல. நாம செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கு இந்த எண்ணம் வந்து விதை. ஸோ இந்த விதை நன்றாக இருந்ததுன்னு சொன்னா நாம செய்கின்ற செயல்கள் எல்லாம் நல்லா இருக்கும். விதை நல்லா இல்லைன்னா செயல்களும் நல்லா இருக்காது. இப்ப விதை எது? எண்ணம். இந்த எண்ணத்தை உருவாக்குறது மனசு. அப்ப நம்ம வந்து சோர்வான எண்ணங்களை, பலவீனமான எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம மனசு ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டா ஃபீல் ஆகுது. அதையே நம்ம மாத்தி கிரியேட் பண்ணிட்டோம்னு வைங்களேன். இப்ப அதனால என்ன, இப்ப என்னால செஞ்சிட முடியும், பரவாயில்ல, நான் இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு அரை மணி நேரம் நான் லேட்டாக வந்துட்டேன், அல்லது சம் தடங்கள் எனக்கு முன்னாடி ஏற்பட்டுடுச்சு, என்னுடைய சிஸ்டம் ஒழுங்காக ஒர்க் பண்ணல, கிராஷ் ஆயிடுச்சு, அப்புறம் அதை வந்து ஒருத்தர் செட் பண்ணி கொடுத்தாரு, அதில் ஒரு 15-20 மினிட்ஸ் எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படி வச்சுக்கோங்க. அப்போ உடனே நான் அதுக்காக வந்து 2 ஆப்ஷன் இருக்கு. நான் டென்ஷன் ஆகணும்னா டென்ஷன் ஆகலாம் ஒன்று, அடுத்தப்பில் வந்து என்னோட மேனேஜருக்கு நான் அடுத்த 1 ஹவர்ல ரிப்போர்ட் பண்ணி கொடுக்கணும், எடுத்து பிரிண்ட் எடுத்து கொடுக்கணும். இப்போ பார்த்து சிஸ்டம் வந்து கிராஷ் ஆயிடுச்சு, டெய்லி ஒழுங்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது, இன்னைக்கு அது ஏதோ ப்ராப்ளம் வந்தது. சரி, இப்போ இந்த சுச்சுவேஷனை நான் டீல் பண்றது என்னுடைய மனசுல இருந்து நான் கிரியேட் பண்ணக்கூடிய எண்ணம், ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தை வச்சு என்னால சமாளிக்க முடியுன்ற எண்ணத்தை நான் கொண்டு வந்துட்டேன்னா எப்படியாவது நான் சமாளிச்சிருவேன். எது இம்பார்ட்டண்ட்டோ அதை மட்டும் அவருக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு சிஸ்டம்ல ப்ராப்ளம் இருக்குன்றதை கூட நம்ம பின்னாடி அவர்கிட்ட சொல்லலாம். Maybe 70% if not 100% உண்மை அதுதான். இப்போ அது வந்து பொய் ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? ஒரு மிஷின் கிராஷ் ஆகிறதுன்றது யார் வேணாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அதை எப்படி டீல் பண்ணணுன்றது நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்முடைய மனம் இதை எதையுமே ஒரு தவறா எடுத்துக்காம, அல்லது இது ஏன் இப்படி நடந்ததுன்னு, ஏன் இப்படி நடக்குது அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு பதிலா இதை இப்ப என்னால எந்த மாதிரி பெஸ்டா டீல் பண்ண முடியும், ஒரு சிறந்த விதத்துல நல்ல விதத்துல எப்படி நான் இதை டீல் பண்ண முடியும். இன்னொன்னு, எது ஒண்ணுனாலும் நாம நெகட்டிவா அதிகமா பாக்குறோம் அல்லது யோசிக்கிறோம். இது போல எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த மாதிரி பாசிட்டிவா அல்லது நல்ல கண்ணோட்டத்துல பார்க்கணுன்றத ட்ரைனிங்கை நாம நம்ம மனசுக்கு கொடுத்துட்டோம்னா இந்த ஸ்ட்ரெஸ் ஆகிறதுல இருந்து நாம கொஞ்சம் நாமே நாமே காப்பாத்திக்க முடியும். நாம நெகட்டிவான எண்ணத்தை அல்லது என்னால முடியாதோ அப்படிங்கிற ஒரு தாழ்வான எண்ணத்தையோ அல்லது சந்தேகத்துக்கான எண்ணத்தையோ நம்ம உருவாக்கிட்டோம்னா அப்ப நமக்கு மன அழுத்தம் அல்லது ஸ்ட்ரெஸ் வந்து ஏற்படுது. எப்படி நான் இதை ஃபேஸ் பண்ண போறேன் அல்லது டீல் பண்ண போறேன், என்னால செய்ய முடியுமா, நல்லா செய்வேனா, இது போல நினைச்சேன்னா மன அழுத்தம் வருது. அதற்கு பதிலா
ஆமா, நிறைய பேருக்கு இந்த செல்ஃப் டவுட் அப்படின்றது இருக்கு. லைஃப்ல நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், என்னால இது பண்ண முடியுமா, இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் டவுட் எல்லா விஷயத்துலயுமே வச்சுக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க, இதை எப்படி ஹேண்டில் பண்ண?
அதுதான் மனசு மேல நமக்கு ஒரு செக்கிங் அண்ட் ஒரு கண்ட்ரோல் வந்துட்டு இருந்ததுன்னா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சில சமயம் நம்ம பார்த்தோம்னா என்ன யோசிச்சிங்க, எதையோ யோசிச்சுட்டு இருந்தேன், எவ்வளவு நேரமா யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அது மணிக்கணக்கா இருக்கும். ஒரு வேஸ்ட் தாட், ஒரு வீணான எண்ணம், அந்த வீணான எண்ணத்திலிருந்து செயின் ஆஃப் தாட்ஸ், ஒரு சங்கிலி தொடர் போல தொடர்ச்சியா நிறைய வீண் எண்ணங்கள் அல்லது கேள்விகள் நமக்குள்ள வந்து வந்துகிட்டே இருக்கு. அது சில சமயம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம், சில சமயம். ஆனா மோஸ்ட் ஆஃப் the times நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எல்லாருமே இந்த வேஸ்ட் அண்ட் நெகட்டிவ்க்குள்ள போயிடுறோம். அப்படி போயிட்டோம்னா அதுல இருந்து வெளியே வர்றது வந்து டைம் எடுக்கிறது. ஏன்னா கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சு, அது எப்பவோ நடந்து முடிஞ்சு போச்சு.
ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை இன்னைக்கு நான் பார்க்கும் பொழுது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் எது எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த நடந்த சம்பவம் வந்து என் மனசுக்கு ரொம்ப காயப்படுத்தக்கூடிய சம்பவமா இருந்துச்சு. அப்ப அந்த சம்பவத்தை என்னை அறியாம நான் நினைச்சிட்டேன். அதே போல நான் சிமிலரா வேற ஒண்ணு பார்த்தேன் இன்னைக்கு. அப்ப எனக்கு அது ஞாபகம் வந்து இதே மாதிரிதானே நம்ம அன்னைக்கு அவமானப்படுத்தினாங்க ஒருத்தர், அது போல நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது இதே போல தானே நானும் வந்து ஒரு நாள் காயப்பட்டேன் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அதுக்குள்ள கொஞ்ச நேரம் நம்ம டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அப்புறம் அதுல இருந்து வெளியே வந்து நம்ம திரும்ப நம்முடைய சார்ஜ் எடுத்துக்கிட்டு புத்துணர்ச்சி அடைஞ்சு நாம வேலையை பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது இல்லையா? அதுக்கு பதிலா நாம கொஞ்சம் இந்த மனசை வாட்ச் பண்ணிக்கணும். இதை ஒரு குழந்தை போல ட்ரீட் பண்ணுங்கன்ற. ராஜயோகத்துல எங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, மனம் ஒரு குரங்கு ஒரு குதிரை நம்ம சொல்றோம், மனம் ஒரு குழந்தைன்னு நீங்கள் டீல் பண்ணுங்க. குழந்தைன்னா இந்த சின்ன குழந்தை, இந்த 2 வயசு குழந்தைக்கு அதுக்கு எதுவுமே தெரியாது. அது 4 பொம்மையை போட்டிருக்கோம், அது விளையாடிட்டு இருக்கு. சப்போஸ் அந்த பொம்மைக்கு மத்தியில ஏதோ ஒரு கூர்மையான ஒரு ஷார்ப்பான ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது நம்ம ஆக்சுவலாக அங்கே வச்சிருக்க கூடாது. அது எதையோ ஒண்ணு எடுத்துட்டது கையில அந்த குழந்தை. அப்ப அந்த குழந்தைக்கு நம்ம வேடிக்கை காமிச்சு, வேற எதையோ கலர்ஃபுல்லான விஷயத்த காமிச்சு, ஒரு சாக்லேட்டை கையில கொடுத்து, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தான் அது கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம வாங்குறோம். நம்ம அதுகிட்ட குடு கொண்டான்னு ரொம்ப பிடிவாதமா நம்ம கேட்க முடியாது. ஏதோ ஒண்ணு கொடுத்தோம்னா அது இன்னொன்னு கையை கீழே போட்டுரும். அது போல ரீப்ளேஸ்மெண்ட் டெக்னிக் தான் இந்த மனசுக்கு கூட.
ம்.
இது நீ எதுக்கு இவ்வளவு நேரம் நீ நினைச்சிட்டு இருக்கன்றதை நான் என் மனசுக்கு புரிய வைக்கணும். புரிய வச்சு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துட்டேன்னா அது புரிஞ்சுக்கிட்டதுன்னா அது அதை நினைக்காது. அல்லது மீண்டும் அது தன்னை ஹர்ட் பண்ணிக்க முற்படும் பொழுது நான் அதுக்கு பதிலா பாசிட்டிவான நல்ல விஷயங்களை, என் வாழ்க்கையிலே நடந்திருக்கக்கூடிய எவ்வளவோ நல்ல விஷயங்களை நான் இறைவனுக்கும் இயற்கைக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தேங்க்ஃபுல்லா இருக்கக்கூடிய நன்றி உணர்வு கலந்த விஷயங்களை, அன்பு கலந்த விஷயங்களை அது மனசுக்கு ஞாபகப்படுத்தலாம். என் மனசுக்கு ஞாபகப்படுத்தலாம்.
ம்.
ஞாபகப்படுத்தி அந்த தேவையற்ற விஷயத்துல இருந்து அதை வெளிக்கொண்டு வந்துடலாம்.
ஓகே. ஆனா நிறைய பேரால இந்த மனசை கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏதாவது ஒண்ணு நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். நம்ம மனசு எப்பவுமே சும்மா இருந்தது கிடையாது. ஏதாவது ஒண்ணு பிரசன்ட் இல்ல பாஸ்ட் ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கிறது அதோட வேலை. இதை கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு சொல்றாங்களே, இதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆக்சுவலா சிஸ்டர், ஜீரோ தாட்டுங்கிறது வந்து இருக்க முடியாது.
ம்.
ஒன் தாட்டுன்னு இருக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அது. ஒன் தாட் அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னா, ஏனென்றால் ஒரு தாட்டா கொண்டு வரதுங்கிறது கான்சன்ட்ரேஷன் பவர்.
இருக்கணுமா?
கான்சன்ட்ரேஷன் இருந்தா தான் மற்ற அத்தனை நூற்றுக்கணக்கான விஷயங்களை விட்டுட்டு அந்த மனசு ஒரே ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணுகிறது அப்படின்னா it is good concentration.
ம்.
ஓகேங்களா? இப்ப ரிசர்ச்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு மணி நேரத்துல ஒரு மனிதர் வந்துட்டு ஆயிரக்கணக்கான எண்ணங்களை உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு நாளுல வந்து கிட்டத்தட்ட 40,000 50,000 எண்ணங்களை வந்து சராசரியா மனிதர்கள் உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்பீடை 40,000ன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட சரி, அதுல பாதி ஒரு 20,000 நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட நாம முழிச்சிருக்கிறதுக்கு ஒரு 18 ஹவர்ஸ் வச்சுக்கோங்க.
ம்.
ரொம்ப நேரம் 8 ஹவர்ஸ் ஸ்லீப் எடுக்கல, 6 ஹவர்ஸ் ஸ்லீப் ரெஸ்ட்னு எடுத்துக்கிட்டா கூட பாக்கி 18 ஹவர்ஸ், சரி 20 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் ரெஸ்ட் கொடுத்து 20 ஹவர்ஸ் வச்சா கூட ஒரு மணி நேரத்துக்கு 1000 எண்ணங்கள்ங்கிறதே டூ மச், ரொம்ப அதிகம்.
ம் ம் ம்.
அப்ப அப்படி இருக்கும் பொழுது அந்த மனசுக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அட்லீஸ்ட் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு நிமிஷம் நாம அமைதியா இருந்து நாம அதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்தலாம். எதுவுமே நீ இப்ப நீ நினைக்காத, நீ கொஞ்சம் சும்மா இரு. அந்த சும்மா இருக்கும்போது கூட அது எதையாவது தான் நினைக்கும், சும்மா இருக்க முடியாது அதால. அப்ப அதுக்கு ஒரு எண்ணத்தை மட்டும் கொடுக்கணும். அதாவது நான் மகிழ்ச்சியானவன், நான் ஆரோக்கியமானவன், நான் அமைதியானவன், நான் பவர்ஃபுல்லான, அதாவது சக்தி நிறைந்தவன், என்னால எல்லா காரியங்களையும் நன்றாக செய்ய முடியும். இப்ப நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு, நான் அமைதியானவன், நான் அமைதி சக்தியின் ஆதாரத்துல எல்லா காரியங்களையும் வெற்றிகரமா செய்றேன் அல்லது கான்சன்ட்ரேஷனோட செய்து முடிக்கிறேன். இந்த ரெண்டு சென்டென்ஸை, இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் நினைக்கிறேன் இப்ப அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு நிமிஷம் நாம அமைதியில எடுத்துக்கிட்டு அந்த ஒரு நிமிஷத்துல இந்த ரெண்டு எண்ணங்களை மட்டும் அல்லது ஒரு எண்ணத்தை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் அமைதி நிறைந்த ஆத்மா, அல்லது நான் சக்தி நிறைந்தவன், அல்லது நான் அன்புமயமானவன். எந்த குவாலிட்டி வேணுமோ அதை எடுத்துக்கலாம், நம்மளுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு தேவைக்கு ஏற்றாற் போல வச்சுக்கோங்க.
ம் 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 ம்.
அப்ப ஏனென்றால் ஆத்மாங்கிறதுக்குள்ள 7 குணங்கள் இருக்கு.
என்னெல்லாம்?
அதாவது ஞானம் அப்படின்றது நம்மை பற்றிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங், தூய்மைங்கிறது ஒன்று. தூய்மைனா அக தூய்மை நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
ம்
ஆத்மா உண்மையில தூய்மையான சக்தி, அதுல எந்த விதமான அழுக்கு கிடையாது.
ம்
As such it is very pure.
ம்.
எல்லா பீயிங்ஸுமே பியூர் பீயிங்ஸ் தான், ஒரிஜினலா. ஸோ இந்த தூய்மைக்கு அடுத்தது அன்பு, அமைதி, மகிழ்ச்சின்னு சொல்றோம். ஆனந்தம், மகிழ்ச்சிங்கிறது கொஞ்சம் மேலோட்டமானது, ஆனந்தம்ங்கிறது நல்ல ஆழமானதுன்னு வச்சுக்கோங்களேன். புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சுகம், அது ஆனந்தம் சொல்றோம். கடைசியா சக்தி, பவர். இந்த 7 குணமும் ஆத்மாவினுடைய நிஜமான குணங்கள். அதாவது நான் ஆத்மா எனும்பொழுது என்னுடைய நிஜமான குணம் 7 குணம். இந்த 7ல தப்பானது எதுவுமே இல்லை பாருங்க, கெட்டது எதுவுமே இல்லை,
அப்புறம் நமக்கு எங்க இருந்து இந்த கோவம், பொறாமை இதெல்லாம் நமக்கு எப்படி வருது?
அது நம்ம நிஜமான குணமே இல்லை.
அப்படியா?
தேக உணர்வுல நாம ஆத்மாங்கிறதுக்கு பதிலாக நாம தேகமா நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் இவ்வளோ அழகா இருக்கேன், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு, அல்லது நான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கேன், எனக்கு கீழே வந்துட்டு 5000 பேர் வேலை பண்றாங்க, நான் ஒரு மினிஸ்டரா இருக்கேன், அல்லது பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸரா இருக்கேன். அதாவது பதவி, பணம், பதவி, படிப்பு, பல விஷயங்கள், தேகத்தினுடைய விஷயங்கள், அந்த அந்த தேக உணர்வு, தேக அபிமானம், அதனுடைய ஆதாரத்துல மற்ற குணங்கள் எல்லாம் வருது.
ம் ம்.
அதாவது பொறாமை, பேராசை, கோபம், வெறுப்பு, பகைமை பாராட்டுறது, இது எல்லாமே தேகத்தோட குணம், ஆத்மாவோட குணம் கிடையாது.
அப்ப இந்த தேகத்தை நம்ம கொண்டாடக்கூடாதா?
அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் சிஸ்டர். தேக இல்லாம உயிர், உடல் என்பது இல்லாம உயிர் என்பது ஒண்ணுமே பண்ண முடியாது. வெறும் உயிர் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி வெறும் ஒரு உடல் மட்டும் இருக்கு, உயிர் இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. இந்த இரண்டுமே வேணும். ரெண்டுமே ஒண்ணு சேர்ந்தாதான் ஜீவு பிளஸ் ஆத்மா ஜீவாத்மான்னு சொல்றோம். ஜீவுன்றது உடல், ஆத்மா என்பது உயிர். இரண்டும் சேர்ந்தாதான் ஜீவாத்மானா மனிதன், ஹியூமன் பீயிங். ஸோ உடலை கொண்டாடக்கூடாது மீன்ஸ் அப்படி கிடையாது.
அதோட பற்று இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
அந்த அபிமானமா அது வரக்கூடாது. அது என்னையும் அடுத்தவர்களையும் பாதிக்காத அளவுக்கு. இப்ப ஒரு பேராசை என்பதோ பொறாமை என்பதோ நமக்கு நல்லது பண்ணக்கூடிய குணம் கிடையாது. ஒரு கோபப்படுறதோ எனக்கு அது நல்லது பண்ண போறதுன்னா இல்லை. அதுக்கு பதிலா அன்புங்கிறதோ அமைதிங்கிறதோ மகிழ்ச்சிங்கிறதோ புத்துணர்ச்சியோட இருக்கிறதுங்கிறதோ ஒரு கான்சன்ட்ரேஷனோட இருக்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயம். தேவையற்ற விஷயம் தேக உணர்வுடைய விஷயங்கள் சொல்றோம் இல்லையா, அது எனக்கு நல்லது பண்ண போறது கிடையாது. உண்மையில நான் தேகமும் இல்லை, நான் அதுக்குள்ள இருக்கிற ஆத்மான்ற சக்தி தான். இது அழியக்கூடியது, இது அழிவில்லாதது ஆத்மாங்கிறது. இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற 7 குணங்களை வெளிக்கொண்டு வந்தாலே நம்ம பாசிட்டிவ் திங்கிங்க்கு வந்துருவோம். அதுவே நம்ம பலவிதமான ஸ்ட்ரெஸ்ல இருந்து காப்பாற்றும்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில மனம் அப்படிங்கிறது என்ன, அண்ட் அதுக்கு முன்னாடி நான் யார் அப்படின்றத பத்தியும் நிறைய விஷயம் எங்களுக்காக ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர்.
Thank you. Om Shanti.